Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் கோவக்காய் ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த ஃப்ரை வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்து கூடலாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் மூணு நாள் கட்டாயம் செய்வேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் முந்நூறு கிராமுங்க. முந்நூறு கிராம் எடுத்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடாயை ஹீட் பண்ணியிருக்கேன். இது மிதமான தீயில வச்சு இப்போ நான் சொல்கிற பொருட்களை எல்லாம் வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. முழு மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதிக தீயில வச்சு எடுத்திங்கன்னா அது கருகிடும், பச்சை ஸ்மெல் அடிக்கும். அதனால் பொறுமையாக குறைஞ்ச தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வறுபட்டு நல்லா பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ கருவேப்பிலை எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா அது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதிகமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே கூட வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அதை அரைச்சிருக்கணுங்க, பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தீயை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, குறைச்சி வைக்கக்கூடாது. இந்த டிஷ்ஷு முடிகிற வரைக்குமே அதிக தீயிலே இருக்கட்டும். மசாலா வறுக்கும்போது மட்டும் குறைஞ்ச தீயில வச்சுக்கோங்க. காய் செய்ய ஆரம்பித்ததும் அதிக தீயில வச்சு செய்யுங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சுங்க. காய் சேர்த்துக்கலாம். நாலு பூண்டு பல்லு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு தேவையில்லை, பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. இடையில இடையில எடுத்து கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லா குக் ஆகிருக்கு. நீங்கள் கிறிஸ்பியாக வேணும், இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துக்கோங்க. எங்களுக்கு இந்த அளவு இருந்தால் போதும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனையெல்லாம் எதுவும் வராது. ஆனால் காய் கூட இந்த தேங்காயெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்காக தான் இந்த டிஷ்ஷை ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட கொடுங்க. இது கோவக்கானா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை மிளகாய்க்கு பதில் மிளகு கூட சேர்த்து செய்யலாம். நம்ம சேனலில் இது போல் நிறைய பொரியல் ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கோங்க. போயிட்டு பா செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்து கூடலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிஸ் தினம் தினம் வரும். Thanks for வாட்சிங்.